கன்னிராசி ஆன்பாவம் போன்ற தான் எடுத்த ஆரம்ப படங்களிலே மாபெரும் வெற்றி பெற்று முன்னணி இயக்குநராக உயர்ந்தவர் இயக்குனர் நடிகர் தயாரிப்பாளர் என பல துறைகளிலும் வெற்றியை பெற்றவர் சினிமாவில் கதாநாயகன் என்றால் அஞ்சடி ஆறடி உயரத்தில் பாகுவாகத்தான் இருக்க வேண்டும் என்ற பிம்பத்தை உடைத்தவர் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் இன்றும் நடித்து கொண்டிருப்பவர் பல வெற்றிப்படங்களை இயக்கிய மாபெரும் இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன் அவர்களின் வரலாறைக் காணலாம் இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் சென்னையில் பிறந்தார் இவர் இயக்குனர் தயாரிப்பாளர் கவிஞர் அவினாசி மணி அவர்களின் மகளான வாசுகி அம்மாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் இவர்களுக்கு பிரிதிவிராஜன் பல்லவராஜன் பிரேம்ராஜன் ஆகிய மகன்கள் இருக்கின்றனர் பிரிதிவிராஜன் சினிமாவில் கதாநாயகனாக நடித்து வருகிறார் திரு பாண்டியராஜன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் திரைப்படங்களில் நடிக்கவே விரும்பினார் ஆனால் அவரது உயரம் மற்றும் தோற்றம் காரணமாக உதவி இயக்குநராக சேர முடிவு செய்தார் வயலின் கட்டு தேர்ந்த தமிழ் கல்லூரியில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டில் இசை செல்வம் என்ற பட்டப்படிப்பையும் பெற்றார் அதன்பின் எழுத்தாளர் தூயவன் அலுவலகத்தில் உதவியாளராக சேர்ந்தார் இங்கு இயக்குநர் பாகிராஜ் அவர்களின் அறிமுகம் கிடைத்தது அவரிடம் உதவி இயக்குனராக சேர்ந்தார் டார்லிங் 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 படத்திலிருந்து அசோசியேட் இயக்குனராக சேர்ந்த அவர் முந்தானை முடிச்ச திரைப்படம் வரைக்கும் அசோசியேட் இயக்குநராக பணியாற்றினார் பாக்யராஜ் அவர்களிடம் நல்ல உதவி இயக்குநராக பல திரைப்படங்களில் அவர் பணியாற்றினார் அதன் பிறகு தான் இயக்குநராக வேண்டும் என்று கன்னிராஜே என்ற படத்தின் கதையை சிவாஜி கணேசன் அவர்களின் அண்ணன் சண்முகம் அவர்களிடம் பாண்டியராஜன் கூறியிருக்கின்றார் அந்த கதையை கேட்டு அவர்களும் ஒப்பு விட்டார்கள் பிறகு கதாநாயகனாக நடித்த அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது முதல் படமே அவர் படம் மாபெரும் வெற்றியை பெற்றது இன்றும் கன்னிராசி திரைப்படத்தை மக்கள் மக்கள் பார்க்கும் திரைப்படமாக இருந்து வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறகு ரேவதி நடித்த கன்னிராசி திரைப்படம்தான் இயக்குனர் பாண்டியராஜன் அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படமாகும் அதன் பிறகு அந்த திரைப்படத்தின் மாபெரும் வெற்றியைத் தொடர்ந்து ஆன்பாவம் என்ற திரைப்படத்தை இயக்கி அவரை கதாநாயகனாகவும் நடித்தார் இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றிப்பிடமாக அமைந்தது மாபெரும் முன்னணி இயக்குநராக உயர்ந்த அவர் மாபெரும் நடிகராகவும் உயர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவின் முக்கியமான முன்னணி இயக்குநராகவும் முன்னணி நடிகராகவும் உயர்ந்தார் அதன் பிறகு தொடர்ந்து ஒன்பது படங்களை இயக்கிய அவர் பிரபுதேவா அவர்களை முக்கிய வேடத்தில் இயக்கியதோடு சுமார் தொண்ணூறு திரைப்படங்களுக்கு மேல் அவர் நடித்தும் இருக்கின்றார் இதில் சேஷன் என்ற மலையாள திரைப்படத்தில் திலீப் அவருடன் சேர்ந்து நடித்திருக்கின்றார் சமீபத்தில் சன் டிவியில் மாமா மாப்பிள்ளை என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்து வருகிறார் ஹெல்ப் என்ற அவரது ஆங்கில குறும்படம் பிரேசிலில் உள்ள சாவோ பாலோவில் நடந்த ஆர்டகோ திரைப்பட விழாவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பரிந்துரைக்கப்பட்டது அந்த திரைப்படம் பெரிய பாராட்டுகளையும் பெற்றது பாண்டியராஜன் அவர்கள் இயக்கிய ஆங்கில குறும்படமாகும் திரு பாண்டியராஜன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த ஏழு நாட்கள் இதில் அவர் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தூரல் நின்னு போச்சு எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டார்லிங் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி ஆண் பாவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தாய்க்கு ஒரு தாலாட்டு எண்பத்தி ஏழாம் ஆண்டு முத்துக்கள் மூன்று மனைவி ரெடி வாழ்க வளர்க ஏட்டிக்கு போட்டி மீண்டும் மகான் உள்ளம் கவர்ந்த கல்வன் ஆயசு நூறு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் ஜாடி கேட்ட மூடி கதாநாயகன் பாட்டி சொல்லை தட்டாதே நெத்தியடி போன்ற திரைப்படங்களில் நடித்தார் இதில் பாட்டி சொல்லை தட்டாத திரைப்படம் அந்த காலகட்டத்தில் மாபெரும் வெற்றிப்படமாக அமைந்தது தோறும் கிராமங்கள்தோறும் பட்டிதொட்டியெல்லாம் திரு பாண்டிராஜன் அவர்களுக்கு மாபெரும் புகழை தேடித்திருந்த படமாக அமைந்தது இன்றும் அந்த திரைப்படம் மக்களால் கொண்டாடப்படும் ஒரு படமாகத்தான் இருந்து வருகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜா கல்யாணம் காக்கா கரடி வாய்க்கொழுப்பு தலைப்பு செய்திகள் எல்லாமே என் தங்கச்சி டில்லி பாபு சரியான ஜோடி புது மாப்பிள்ளை சின்ன சின்ன ஆசைகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழியான சின்ன சின்ன ஆசைகள் அவருடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பச்சை கொடி புது வாரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு புருஷன் எனக்கு அரசன் ஊர் பஞ்சாயத்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆதித்யன் பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி கில்லாடி மாப்பிள்ளை பாண்டியனின் ராஜ்யத்தில் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நீலக்குயில் வள்ளி போகிறா படிக்கிற வயசில் தாய்க்குலமே தாய்க்குலமே போன்ற திரைப்படங்களில் நடித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சும்மா இருங்க மச்சான் மாப்பிள்ளை மனசு போல காலம் மாறி போச்சு புருஷன் பொண்டாட்டி கோபாலா கோபாலா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நல்ல மனசுக்காரன் அட்ராசக்க அட்ராசக்க போன்ற திரைப்படங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கவலைப்படாத சகோதரா கும்பகோணம் கோபாலு ஆகிய திரைப்படங்களிலும் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மனைவிக்கு மரியாதை சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சுயம்பரம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரம் ஆண்டு இரட்டையர் திரைப்படத்திலும் கண்ணுல காச காத்தப்பா திரைப்படத்திலும் தாளி காத்த காளியம்மன் திரைப்படத்திலும் நடித்தார் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எண்ணினிய பொன்னிலாவே கபடி கபடி அழகிய நாட்கள் ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி திரைப்படத்திலும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ராமச்சந்திரா வசிகரா அன்புத்துள்ளை இராணுவம் கலாட்டா கணபதி வடக்கு வாசல் அதாண்டா இதாண்டா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எங்கள் அண்ணா ஜெயராம் ஆறுமுக பேத்தி சொல்ல தட்டாதை ஜாலிமேன் சேட்டை கிரி என் புருஷன் எதிர்விட்டு பொண்ணு கதவசேஷன் என்ற மலையாள திரைப்படம் சொல்லட்டுமா போன்ற திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டன் மாயாவதி வைரவன் திரு திரு ஐயப்பசாமி போன்ற திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பேரரசு கைவந்த கலை ஆகிய படங்களிலும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கலக்கிற சந்துரு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சாதை பொன்மகள் வந்தால் புது பாண்டி நாயகன் ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோரணை திரைப்படத்திலும் நடித்தார் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தைரியம் கொலையா முந்திரிக்கா ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காசைதான் கடவுளடா வேலாயுதம் ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விண்மீன்கள் காந்தம் மிரட்டல் மன்னாறு திருத்தணி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குறும்புக்கார பசங்க கோலாகலம் ஆகிய படங்களிலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரெட்டை கதிர் திருமணம் என்னும் நிக்காக் வாயமூடி பேசணும் விழும் நிலவு ஆய்வு கூடம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மிஸ் பண்ணிடாதீங்க அப்புறம் வருத்தப்படுவீங்க என்ற திரைப்படத்திலும் காதல் அவதி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாப்பிள்ளை சிங்கம் சாலையோரம் இளமை ஊஞ்சல் நேர்முகம் ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பரிமாணம் கவன் ஆரம்பமே அட்டகாசம் குழல் விளக்கு அதாகப்பட்டது மகாஜனங்களே குரு உச்சத்தில் இருக்காரு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தெருவிளக்குகள் பஞ்சுமிட்டாய் ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நட்பே துணை ஜெயிக்கப் போவது யாரு தனுசுராசி நேயர்களே போன்ற திரைப்படங்களில் நடித்தார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தானா நாம் சிரித்தால் பொன்மகள் வந்தால் கன்னிராசி கொம்பு ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அண்ணாத்த திரைப்படத்திலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரியா பேய்விடு என்ற திரைப்படத்திலும் சூப்பர் சீனியர் ஹீரோக்கள் என்ற திரைப்படத்திலும் நடித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெய்வமச்சான் பங்குதாரர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார் இவ்வாறு பல படங்களில் அவர் கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் காமெடி கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கிறார் இயக்குநராக அவர் இயக்கிய திரைப்படங்களையும் அது வெளியான வருடத்தையும் காணலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி ஆண்பாவம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு ரெடி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நெத்தியடி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோபாலா கோபாலா இரண்டாயிரம் ஆண்டு இரட்டையர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கபடி கபடி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கைவந்த கலை இந்த திரைப்படத்தில் அவரது மகன் பிரிதிவிராஜன் அவர்களை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உதவி என்ற குறும்படம் இது பிகைன்வு டிவியில் வெளியிடப்பட்டு உலகளவில் பாராட்டுகளை பெற்ற திரைப்படமாகும் அவர் கலந்து கொண்ட தொலைக்காட்சி தொடர்களையும் காணலாம் இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் அம்மா மாப்ள என்ற தொலைக்காட்சி தொடரில் பங்கு பெற்றார் இது சன் டிவியில் ஒளிபரப்பானது இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை என் தங்கை என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார் இது ராஜ் டிவியில் ஒளிபரப்பானது இரண்டாயிரத்தி பதினைந்து காபி வித் டிடி என்ற விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை லொல்லுப்பா என்ற சன் டிவி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்தார் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாக்கியலட்சுமி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார் இது விஜய் டிவியில் ஒளிபரப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாரி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார் இது ஜி தமிழ் தொலைக்காட்சியில் ஒலிபரப்பானது உதவி இயக்குனராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்து இயக்குனராகி நடிகராகி தயாரிப்பாளராக உயர்ந்து மாபெரும் உச்சத்தில் இருப்பவர் பாண்டிராஜன் அவர்கள் தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த இயக்குனர் நடிகர் மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்